ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காப்பு காப்பு வளை காப்பு ஆடிப்பூர நாயகிக்கு வளை காப்பு. காப்பு காப்பு வளை காப்பு ஆடிப்பூர நாயகிக்கு வளை காப்பு. அகிலம் ஆளும் ஈஸ்வரிக்கு ஆனந்தமாய் நடத்தும் வளைகாப்பு. சந்தன காப்பினில் அலங்காரம் எம் சங்கடங்கள் தீர அருளிடுவாய். மாங்காப்பினிலே அலங்காரம் மாயைகள் தீர்த்திட அருள் செய்வாய். வண்ண வண்ண வளையல் அலங்காரம் கொஞ்சம் மழலைகள் பிறந்திட வழி செய்வாய். திருவடி தாமரையில் செல்வம் பொழியும் திரிசூல அம்மையே சுந்தரியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.